Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம மழைக்கு இதமான காரசாரமான ரோட்டு கடை சுண்டல் தான் செய்ய போறோம். அதுக்கு வந்து நான் பட்டாணியை வந்து ஒரு நைட் ஃபுல்லா நான் ஊற வச்சுட்டேன். அது வந்து ரெண்டு வாஷ் பண்ணிட்டு நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணியிருக்கேன், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, இஞ்சி ஒரு சின்ன பீஸு, அப்புறம் பூண்டு வந்து நான் தோல் உரிச்சு வச்சிருக்கேன். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியே எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பட்டாணியில வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன்ல, கொஞ்சமா உப்பு போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் வந்து நான் மூடி வச்சு இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 4 விசில் வரட்டும். இந்த விசில் வரதுக்குள்ள நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம்ல, இதெல்லாம் வந்து மிக்சியில போட்டு அரைச்சிக்கலாம். நீங்க வந்து கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு அரைங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லாதனால இந்த கொத்தமல்லி சேர்க்கல, நீங்க வந்து கொத்தமல்லி சேர்க்கணும். தக்காளியும் ஆட் பண்ணி அரைச்சி கொஞ்சம் வந்து இந்த மசாலா வந்து நல்லா அரைச்சிட்டோம். பயிர் வேகட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு 4 விசில் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கினேன். விசில் விட்டு விசில்லாம் போயிடுச்சு. 4 விசில் வச்சு பயிர் வந்து நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா வெந்து போச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. சட்டி வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா சேர்த்தாவே போதும் எண்ணெய். ஆயில் வந்து இப்போ ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தோம்ல தக்காளி வெங்காயம் பேஸ்ட், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த தண்ணி இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து கொஞ்சம் தண்ணி வந்து நான் இதுக்கு எடுத்துக்கிறேன். மிக்ஸி ஜார்ல கொஞ்சமா ஊத்தி அதையுமே நம்ம கலக்கி ஊத்திக்கலாம். கழுவிட்டு அந்த வாட்டரையும் இதுல ஆட் பண்ணிக்க வேண்டியதான். ஆட் பண்ணிட்டு நல்லா வதங்குறோம். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா கோரி வந்துட்டு நல்லா வதக்கி விட்டுருணும். அந்த ரா ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். மஞ்சள் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமா சேர்த்துக்கலாம் ஒரு ஃபிளேவருக்காக. கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் கொடுக்கலாம். இதெல்லாம் தனியாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் கொடுப்பாங்க. நான் இங்க மட்டும் போடல, என்கிட்ட வந்து தனியாத்தூள் இல்லை, அதனால நல்லா இது மட்டும் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலேயே இது வந்து மசாலா போயிருக்கேன். இது வந்து நான் தண்ணி கம்மியா வச்சாலும் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்க தண்ணி வேணாம்னா அது எடுத்துடலாம், கொட்டிட வேண்டியதான். கொஞ்சமா வந்து பயிர் எடுத்து வச்சுக்கணும். இதை என்ன பண்ணும், மிக்சி ஜார்ல போட்டு லைட்டா ஒரு அரை பயிர் வந்து அரைச்சி வச்சிருக்கேன் லைட்டா ஓரளவுக்கு. இது நல்லா கொதிச்ச உடனே அந்த பயிர் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம அரைச்சி வச்சிருக்க பருப்பை இதில் ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் பருப்பு ஆட் பண்ணிட்டு அரைச்சி வச்சிருக்க பருப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணே இருக்கும். ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். திக்கா. இப்போ வந்து நான் சுண்டல் வந்து ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுல் எடுத்துனேன். இதுல வந்து நான் லெமன் ஜூஸ் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து குட்டி குட்டியா கட் பண்ணிருக்கேன். கொத்தமல்லி குட்டி குட்டி கட் பண்ணிருக்கேன். ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் விட்டீங்கன்னா சுண்டல் ரெடி. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.